வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். மண்டலம் ஒன்று முதல் பதினொன்று வரையிலான அனைத்து மண்டலங்களுக்கான இரவு வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் எட்டு புதன்கிழமை இரவாய்வறிக்கை. மார்ச் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்றில் எதிர்பார்க்கப்பட்ட கடலோர மாவட்டங்கள் துறை தூறல், கடலோர மாவட்டங்கள் அதாவது டெல்டா கடலோரம், தென்கடலோர தூறல் ஒரு சில இடங்களில் மட்டுமே தூறல் மட்டும் காணப்பட்டது. அதுவும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் தூறல் மட்டும் காணப்பட்டது, டெல்டாவிலே இல்லை. மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இதே தூறல் மழைக்கு மட்டுமே வாய்ப்பு வரக்கூடிய பதினோராம் தேதி வரைக்கும் காலைக்கு பிறகு மாலைக்குள் மதிய வேளையில் ஒரு சில இடங்களில் மட்டும் தூறல் வாய்ப்பு, மழைக்கு வாய்ப்பு இப்பொழுதைக்கு இல்லை. ஆனால் வரக்கூடிய மார்ச் பதினைந்திலிருந்து கோடை வெப்பம் அதிகரிக்கும் என்பதில் மாற்றமில்லை. கோடை வெப்பத்திற்கு பின் வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து மாலை இரவு இடிமழை வரக்கூடிய பதினைந்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்கும். பதினைந்தாம் தேதி வெப்பத்தை காட்டிலும் பதினாறு பதினேழு என்று வெப்பநிலை அடுத்தடுத்த நாட்களில் உயரும் நிலையில் கிழக்கு காற்று வருகை தடைபடும் என்பதன் காரணமாக அரபிக்கடல், வங்கக்கடல் இருவேறு கடல்களிலும் உயரழுத்தம் நீடிக்கும் என்பதன் காரணமாகவும் மேலடுக்கில் குளிர்விக்கும் காற்று வந்தடையும் என்பதன் காரணமாகவும் தரை வெப்பம் வெப்பமடைந்து தரை வெப்பமடைந்து வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து மேலடுக்கிலே செல்லும் பொழுது உடனடியாக அது வெப்பச்சலன இடிமழையாக மாறுவதற்கு சாதக அமைப்பு மார்ச் பதினைந்து தேதிக்கு பிறகு அடுத்தடுத்த நாட்களில் படிப்படியாக பரவலாகும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், பிறகு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அதாவது கேரள எல்லையோர மாவட்டங்கள், பிறகு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், பிறகு மத்திய உள் மாவட்டங்கள், பிறகு தென்கடலோர மாவட்டங்கள், பிறகு வடகடலோர டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் பதினேழாம் தேதிக்குள் மழைப்பொழிவு படிப்படியாக சற்று பரப்பில் அதிகரிக்கும். பதினெட்டு பத்தொன்பது என்று மழைப்பொழிவு மாலை இரவு நேரங்களிலே ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பத்திற்கு பிறகு வெப்பச்சலன இடிமழை மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம்.
மார்ச் பதினைந்து தேதிக்கு மேல் வெப்பநிலை உயரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது சரியாக அமைய இருக்கிறது. ஏப்ரல் மேயிலும் இதே வெப்பம் அதிகரித்து கொண்டு தான் இருக்கும். வெப்பச்சலன இடிமழையும் சராசரிக்கு கூடுதல், வெப்பமும் சராசரிக்கு அதிகம், வெயிலும் அதிகம், இடிமழையும் சராசரிக்கு அதிகம். ஆக பகலிலே வாட்டும் வாட்டும் வெயில் எங்கே இருக்கிறதோ அங்கே மாலைக்கு பின் மழை, அதாவது மாலைக்கு பின் இரவு நள்ளிரவு அதிகாலைக்குள் ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை இருக்கும். இடிமழை பெய்யும் வரை புழுக்கம் இருக்கும். அது நள்ளிரவிலே பெய்தாலும் அதுவரை புழுக்கம், மாலையில் பெய்தாலும் அதுவரை புழுக்கம், அதிகாலையில் பெய்தாலும் அதுவரை புழுக்கம் என்று மழைப்பொழிவு அந்த கோடை மழை வரை, கோடை மழை அன்றைக்கன்றைக்கு மாலை இரவிலே தொடங்கும் வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கும். சில இடங்களிலே பக்கத்து ஊரில் பெய்துவிட்டு குளிர்ந்த காற்றாக வந்து வீசிவிட்டு அது அன்றைய மழைப்பொழிவு நிறைவு செய்துவிடும். இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். சில இடங்களிலே வாரத்திற்கு ஒரு மழையும், சில இடங்களிலே நான்கு நாட்களுக்கு ஒரு மழையும், சில இடங்களிலே மூன்று நாட்களுக்கு ஒரு மழையும் என்று மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். மார்ச்சை விட ஏப்ரல் மே கூடுதல் மழைப்பொழிவும் கூடுதல் வெயிலும் இருக்கும். மழை என்றால் கொட்டி தீர்க்கும் மழை அல்ல, ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி வெப்பச்சலன இடிமழையாகும். பொதுவாக கோடையிலே கடந்த சில ஆண்டுகளாக பத்தாண்டு சராசரியில் இல்லாத கூடுதல் மழைப்பொழிவு, அதாவது பத்து ஆண்டுகளில் பெய்த கோடை மழையை காட்டிலும் இந்த ஆண்டு கோடை மழை சற்று கூடுதல் மழைப்பொழிவாக இருக்கும். ஜூன் மூன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் கோடை மழை வலுவாக இருக்கும். கோடை வெப்பம் அதைவிட உக்கிரமாக இருக்கும். ஆக வெயிலும் அதிகம், அதே நேரத்தில் மாலை இரவில் வெப்பச்சலன இடிமழை சராசரிக்கு அதிகம். தொடர்ந்து வானிலைகள் இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்யுங்கள். நன்றி.